இது நீயா?
இல்லைங்கம்மா.
இல்லம்மா, அது அந்த அம்மா இன்னொரு அம்மா.
தலையை சுத்தி கொண்டு போய் ரோட்ல போட்டோம்.
சரி.
எவ்வளோ ஒரு புரசன், இவனை நம்பிட்டு நீ வேற தாலி கட்டி பிள்ளை வேற பெத்துக்கிட்ட. அடி போடி பைத்தியக்காரி, படம் படிக்கலாமா? பிள்ளைய பெத்து சோடு பிள்ளை இருக்குது. எந்த மனிதன் தப்பு பையா தப்பு பண்ணாத மனிதன் இல்லை, தப்பு செய்யாத மனிதன் இல்லை, தவறு பண்ணாத மனிதன் இல்லை. இன்னைக்கு ஒருத்தி கைக்குள்ள வச்சுக்கிட்டு இவ்வளவுதான் இவங்களை சித்திரவதைப்படுத்துறான்னு இல்லை. கேளுங்க.
அம்மா சொல்லுமா, அம்மா
சொல்லுமா, சொல்லுமா.
சொல்லுமா.
ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். என் உயிர் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது.
ஆமாம்மா.
சொல்லு, நீ பட்டு பட்டு
கேளுன்னா வாய் யாரு திறந்துட்டு எங்கடா பாத்துட்டு
அம்மா சொல்லுமா.
சொல்லு.
இல்ல இல்லம்மா, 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 சொல்லிடுறேங்கம்மா, சொல்லிடுறேங்கம்மா.
எங்கடா பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? கேளுங்கடா.
சொல்லுமா.
ஆமா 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 அம்மா சொன்னது சரிதாங்கம்மா.
ம்,
அம்மா சத்தமா சொல்லுமா,
டக்கு டக்குன்னு சொல்லணும்.
கட்டின பொண்டாட்டிக்கு பத்து ரூபா சம்பள காசுல இருந்து எடுத்து கொடுக்க முடியல.
ஆமாம்மா.
அவ வேற ஒருத்தரோட பொண்டாட்டி, வேற ஒருத்தரோட
சத்தமா சொல்லுமா.
ஆமாம்மா.
இன்னும் வயசுக்கு பெரியவ பாட்டி மாதிரி இருக்கிறவளை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அம்மா மாதிரி இருப்பான்.
ஆமாம்மா, ஆமாங்கம்மா, ஆமா
இன்னும் உடச்சி சொல்ல போனா அம்மா மாதிரி இருப்பா, பாட்டி மாதிரி இல்ல. அவனுக்கு அம்மா மாதிரி இருக்கிறவளை கைக்குள்ள வச்சுக்கிட்டு சம்பார காசு பணம்லாம் அவனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு பொண்டாட்டியை மறந்துட்டு பிள்ளைங்களை மறந்துட்டு வாழ்க்கையை மறந்துட்டு அப்படியே அப்படியே தப்பு செஞ்சுட்டே இருந்துட்டா தொட்டுட்ட ஏதோ ஒரு பக்கம் கிடக்கட்டும், நீ பாட்டுக்கு போய் உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கலாமா பார்க்க கூடாதா?
ஆமா. இப்போ வரலைங்கம்மா, வேலை வேலையவே விட்டுட்டாப்புல,
அம்மா சத்தமா சொல்லுமா,
உண்மையா இல்லையா?
வேலையே விட்டுட்டாப்புல. உண்மைங்கம்மா, உண்மைங்கம்மா.
அவ வீட்டுல உட்காந்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு படுத்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்துகிட்டு வாழ்க்கையை நாசம் செஞ்சுக்கிட்டான்.
ஆமாம்மா.
ஆமாங்கம்மா,
தனி வீடு எடுத்து
சந்தோஷமா சொல்லுமா, அழுவாம சத்தமா வாய் எடுத்து பேசுங்கம்மா.
பெத்த அம்மாவை போய் அம்மா, பெத்த அம்மாவை போய் அப்பா ஏப்பா அப்படின்னு கேட்டா கூட ஏம்மா போம்மா வீட்டுக்கு வரேன் குறைக்கி.
கன்னடா இப்படி பேசுறீங்க, அது மாதிரி சத்தமா பேசுங்கம்மா.
ஆமாங்கம்மா,
ஆமாம்மா.
அந்த வீட்டுக்கு வந்து என்ன வேணும் உங்களுக்கு?
கொஞ்சம் சத்தமா பேசுங்கம்மா.
என்ன நிம்மதியா இருக்க கொடுங்களா, என்ன கொண்டு விட்டு போயிருவீங்களா?
ஆமா ஆமாங்கம்மா, ஆமா ஆமா.
ஆமாம்மா, உண்மைம்மா.
என்ன
உண்மையா இல்லையா?
உண்மைதான், உண்மைதாங்கம்மா,
நிம்மதியா இருக்க விடுவீங்களா? அங்கேயாவது நிம்மதியா இருக்க விடுவீங்களா? என்ன சாவடிச்சு விடுவீங்களா?
உண்மைம்மா, உண்மைம்மா.
உண்மைதாங்கம்மா.
சொன்னானா இல்லையா?
சொன்னது உண்மைதாங்கம்மா.
உண்மைம்மா.
இவன் உனக்கு வேணுமா?
அஞ்சு வருஷமா, அஞ்சு வருஷமா இருக்க இருக்கட்டுங்கம்மா.
இவன் உனக்கு வேணுமா?
ஒரே ஒரு பையன், கடைசியில இவ கொன்னு போட்டுருவா, இவ கொன்னு போட்டுருவா, அதுக்காக தான் வச்சுட்டு இருக்கா.
அதெல்லாம் அவ துணிஞ்சுக்கிட்டா.
நான் கடைசியில நான் யாரும் இல்லம்மா, சொத்துக்காக எங்க அம்மா அண்ணன் எல்லாம் எங்களை என்னென்னமோ பண்ணி இன்னைக்கு என்னை ஒண்ணு இல்லாம வெறுங்கட்டையா ஆக்கிட்டாங்கம்மா.
அம்மா, எங்களுக்கு சொந்தம் யாரும் இல்லைம்மா. எங்களுக்கு சொந்தம்னு யாரும் இல்லைம்மா. நாங்க செத்தாலும் எங்களுக்கு உறவுன்னு யாரும் இல்லைம்மா. இவர் ஒருத்தரை நம்பிதாம்மா நாங்க எல்லாம் இருக்கோம்.
இவங்க அப்பா செத்தது கூட ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி விடவே இல்லைங்கம்மா. இவங்க அப்பா செத்ததுக்கு கூட விடலைங்கம்மா. அவ
நேரா போய் முட்டோடு அவனை எப்படி தர தரணும் என்ன கூட்டு வந்து விட்டா இப்பயும் தர தரணும் கூட்டி வந்து விடுறோம் போ பாத்துக்கிறேன்.
ஓடி ஓடி கும்பிட்டு ஓடு.
அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடு, அடித்தடி போட்டு சண்டை மறுபடியும் முறை முறையோட குத்த சொல்றேன் போ. போ வர சொல்லு கும்பிட்டா.
ஒடியா டக்குன்னு கும்பிட்டு.
இந்த பாருடி, நீ கூட தான் உனக்கு ரெண்டாம் தரம். அவன் முத தாரத்தை போய் பார்க்க வேணாம்னு சொல்லி விடுவியா? ஆ, முத தாரத்து பிள்ளைங்களை வேணாம்னு சொல்லி விடுவியா? எதுக்கு ரெண்டாம் தாரம் வைக்கிறாங்க சொல்லுங்கடா. டேய் யாராவது பேசுங்கடா, பேசணும்.
ஆ சொல்லுமா, சத்தமா சொல்லுங்கம்மா.
இப்ப இந்த இடத்துல எல்லாருமே பேசணும். எதுக்கு ரெண்டாம் தாரம் வைக்கிறாங்க? தப்பு.
அவங்களோட அவங்கவுங்க குணம் எது தேடி போவாங்க, அதனால வச்சுக்கிறாங்க.
ஆமா,
எல்லா ஆம்பளைங்க இல்லை, ஏதோ சில ஆம்பளைங்க அப்படி வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டாலும் முத தாரத்தை என்ன நிலைமையில பார்த்து எப்படி கவனிக்கிறோமோ அதே மாதிரி ரெண்டாவது தாரத்தையும் பார்க்கணும். ரெண்டாவது தாரத்தை என்ன நிலைமையில பார்க்கணுமோ அதே மாதிரி முத தாரத்தையும் பார்க்கணும். அதுதான் நல்ல ஆண்மகனுக்கு அழகு.
ஆமாங்கம்மா.
சொல்றது புரியுதா இல்லையா?
ஆமாங்க.
நீ தெரிஞ்சு கூட விட்டுட்ட, எவ்வளவோ வேணான்னு கூட இருந்துட்ட.
இல்ல இல்லைங்கம்மா, டியூட்டிக்கு போன இடத்துல பழக்கம் ஆயிருச்சு. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்கம்மா.
மறுபடியும் அஞ்சு வருஷமா போய் நாயா பேயத்த அலைஞ்சு விட்டுட்ட.
சண்டை போட்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணி வேலையில சேர்த்து.
அவன் என்ன பண்ணிக்கணும், ஒரே தப்பு, உங்ககிட்டயும் பேசிட்டு பிள்ளைங்களுக்கு அப்பாவா இருந்துகிட்டு அவகிட்டையும் பேசிட்டு புருஷனா இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ரெண்டு குடும்பமுமே நல்லா இருந்திருக்குமா, நல்லா இருந்திருக்காதா?
நல்லா இருந்திருக்கும்.
ஆ?
அம்மா இன்னைக்கு என் வீட்டுல தான் இருக்கிற அப்படிங்கம்மா.
நல்லா இருந்திருக்குமா?
தூங்கலைங்கம்மா, ரெண்டு மாசம் தூங்க கிடையாதுங்கம்மா. நானும் என் பிள்ளைங்க விட்டா போதும் அவ கூட்டிட்டு போறா. தினம் இருபத்தி நாலு மணி நேரமா ஃபோன் பண்றா. புது பஸ் ஸ்டாண்ட்ல ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. ரோட்ல நின்று பஸ் ஸ்டாண்ட்ல நின்று அசிங்க அசிங்கமா என்னையும் பிள்ளையும் பேசுறா. எங்களால பேச முடியலைங்கம்மா. என்ன செஞ்சாலும் தெரியல. அந்த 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 ஸ்டேஷன்ல இருந்து வந்ததுல இருந்து இன்னும் எனக்கு உடம்பு கை காலெல்லாம் வலி, வயிறு வலி.
அவ பேர் என்ன?
உஷாமா
உஷாராணிங்கம்மா. அவளுக்கு புருஷன் புள்ள எல்லாமே இருக்கிறாங்க.
பேரப்பிள்ளை.
தீட்டுப்பட்ட உணவு வச்சு எல்லாம் கோயிலுக்குள்ள சண்டை பண்ணிட்டு இருக்கிறீங்க. தீட்டுப்பட்ட உணவு வச்சு கருவாட்டுல வச்சு பூசையும் பண்ணி இருக்கிறீங்க.
இல்ல இல்லைங்கம்மா, இல்ல இல்ல நாங்க பண்ணலைங்க.
சொல்லுமா.
தீட்டுப்பட்ட உணவு இங்க.
ஏன்னா என்னென்ன வச்சீங்களா?
எதுவுமே இது பொங்கல் தான் செஞ்சோம்.
அது யாரு செஞ்சாங்க ராஜா?
சாப்பிட்டியா? ஃபர்ஸ்ட் எடுத்து
ஆமா,
ராஜா
ஒரு பொண்ணு செஞ்சிச்சு.
அவ அவ நான் அவங்களும் நானும் தான் பண்ணோம்.
அந்த பொண்ணு யாரு ராஜா? அதுல தீட்டுப்பட்டது யாரு ராஜா?
அவங்க தான்.
யாரு? அந்த
மைனி.
எப்படி ராஜா அந்த பொங்கலை கொண்டு வந்து கருவேப்பிலை வச்சீங்க?
அம்மா
என்னடா என்
தெரியாது.
எங்களுக்கு தெரியாது,
பிள்ளைய நான் போட்டு உருட்டிக்கிட்டு வாட்டிக்கிட்டு மத்தியானம் வந்து கோவப்படுத்திட்டு இருக்கிறேன், அது கூட உங்களுக்கு தெரியாதாடா? அந்த உணவை அங்க கொண்டுட்டு போக கூடாது, அந்த பொண்ணு
எந்திரிண்ணா
தெரியாதும்மா
தரக்கூடாது.
அதை எடுத்துட்டு நான் போய் அந்த
எங்களுக்கு, தெரியாதும்மா,
எந்திரிண்ணா.
சாவி எடுத்துட்டு வந்து அதை எடுத்து உள்ளே எடுத்துட்டு வந்து
மன்னிச்சிக்கம்மா, எங்களுக்கு தெரியாதும்மா.
அதனாலதான் வயசானவங்களை உணவு சமைக்க சொன்ன காரணம். புரியுதா?
இல்லப்பா. சரிம்மா, எங்களுக்கு தெரியாதும்மா,
தவறுக்கு மேல தவறு, தப்புக்கு மேல தப்பு நடக்குது.
சாவி எடுத்து வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கணும்.
மன்னிச்சிக்க.
அதை
இனிமேட்டு நாங்கள் எந்த தவறும் பண்ணாத நாங்கள் பார்த்துக்கிறோம்மா.
கவனமா செய்யுங்க, கவனமா பண்ணுங்க, கவனமா படைங்க, எந்த பிரச்சனையும் வராது.
சரிம்மா. ஆயா மன்னிச்சிக்க. நான் எதா இருந்தாலும் இந்த அம்மாவை தான் காலையில் கேட்டேன்,
எச்சி தீட்டோ கண்ணி தீட்டோ கோயிலுக்குள்ள நடந்தா இந்த மாதிரி தப்பு நடக்கும்.
அதான் நான் பாத்திரம் கழுவின்னு இருந்தேனே.
இந்த அம்மாவிட்ட தான் சொன்னேன், மன்னிச்சிக்கம்மா.
அம்மா டிஸ்மிஸ் ஆர்டர் போட்டாங்க. அந்த காப்பியும் வச்சுட்டு கொடுக்காம மேல பார்க்க விடாம கஷ்டப்படுத்திட்டே
நல்லா
உள்ள இருக்கிறத எடுத்துருங்க.
இருக்கிறாங்கம்மா. எனக்கு விடுதலை கொடுங்கம்மா.
உள்ள ஒரு பொங்கல்
வேலையில
போச்சு, சித்திரவாதப்பட்டு போச்சு, அலங்கோலம் பட்டுருச்சு, ஆபத்துல நிக்குது. இன்னைக்கு தாயும் பிள்ளையும் வாயும் ஒரு தனியா வந்தா பரவாயில்ல, தனிச்சு இருந்தா பரவாயில்ல. குடும்பத்துல கெட்ட பேரு, கோளாறு, பிரச்சனை, கெட்டது, அவசரம் எல்லாம் நடந்துருச்சு. இன்னைக்கு பிள்ளை மறக்க முடியல, அந்த பிள்ளை சாவலான்னு முடிவு எடுத்துக்கிறான். கூப்பிடுறி கேட்கலாம் முதல்ல, எப்படி சாவறான், இங்க இருந்து போய் சாவலான்னு முடிவு எடுத்துக்கிறான். கூப்பிடு கூப்பிடு, சீக்கிரம் பிள்ளைய வர சொல்லு. கூப்பிடு பிள்ளையை கூப்பிடு. என்னடா பண்ற?
பொங்கல் எடுக்கிறோம்.
சாவலான்னு முடிவு எடுத்துக்கிறான். எப்படி சாவலான்னு முடிவு எடுக்கிறான்னு கேள்.
சொல்லுமா, என்னம்மா
என்னம்மா மனசுல நினைச்சா சத்தமா சொல்லுமா.
என்ன என்ன கொடுமை பண்றீங்க?
இல்லம்மா, எதுக்கு இருந்துக்கிட்டு இந்த பேச்செல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படின்னு தான் நினச்சேன்.
எப்படி சாவலானே
ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்னு தாங்கம்மா நினச்சேன்.
அதுதான் என்னன்னு கேளுப்பா.
அதான் எப்படி என்ன பண்ணிக்கலாம்னு இருக்கிறீங்க?
சொல்லுமா. அது அந்த தவறை நினைச்சிரு.
அந்த தவறு செய்யலாமா நினைக்கலாமா?
நினைக்கக்கூடாது.
எப்படின்னு கேட்கணும். இவன் ஒரு வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறான், அந்த தவறு பண்ணலாமான்னு.
பண்ண பண்ண வேண்டாம்னு சொல்லுமா.
எப்படிமா முடிவு பண்றீங்க?
ஏதாச்சும் முடிச்சுக்கலாம்னு நினைச்சுதாங்கம்மா.
அப்ப குழந்தை இவன் ஒரு உயிரை பார்க்கறான், நான் ரெண்டு உயிரை பார்க்கறேன். சொல்லு. அப்ப குழந்தை
குழந்தை என்ன ஆகுதுன்னு பயம் இருக்கா அப்படிமா?
இருடி, அவ பேசிட்டு குழந்தை
சொல்லு, அழுவாத.
யாராப்பா பேசுறது? தூரமா போங்க.
வாங்க போங்க.
குழந்தை
அந்த த- குழந்தை வேணுங்கம்மா.
அழுவாத சொல்லு.
அப்ப நீ மருந்து குடிச்ச குழந்தை உயிரோட இருக்குமா? வயித்துல இருக்கிற குழந்தை. குழந்தைய பெத்துரு, குழந்தைய பெத்துரு, குழந்தைய பெத்து என்கிட்ட தந்துடுறியா இல்ல உங்க அம்மாட்ட கொடுத்துறியா?
நானே பார்த்துக்கிறேங்க.
பாத்துக்கிறல. அப்பதான் நீ சரியான பொம்பளை. குழந்தைய பெத்து நீ வளர்த்துக்க. ஏண்டி சாவர பைத்தியக்காரி? அந்த குழந்தை பேர் வளரணும். இந்த குழந்தை இந்த பூமி தொட்டாகணும்.
பேர்
அந்த குழந்தை வளர்ந்தே தெரியும். யாரு நாள்ல என்ன மாதிரி ஆயிரத்தி எட்டு காளி உருவெடுத்து வந்தாலும் அந்த குழந்தை இந்த இடத்துல வாழ்ந்துரும், வளரும், இந்த பூமியை தொட்டே தரும்.
சரிங்கம்மா.
உன் புருஷன் மதியில மயங்கிருக்கிறான். அவனுக்கு சொத்து மயக்கம், அவனுக்கு சொந்த பந்த மயக்கம்.
ஆமாங்கம்மா.
உங்க அம்மாட்ட இருந்து காசு பணம் கொடுக்கணும், இவளை கடனாளி ஆக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமாங்க. ஆமாங்கம்மா.
இதை வச்சு பிரச்சனையும் கோளாறும் இதை திட்டமும் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாங்கம்மா.
சிக்கலு பாதை சீரழிஞ்சு நிக்குது, முச்சு பாதை முச்சந்தில நிக்குது. உன் வாழ்க்கையை பல்லாங்குழி போட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆமாம்மா.
தாலியும் கழட்டிட்டாங்க, மெட்டியும் கழட்டிட்டாங்க, பொண்டாட்டிலன்னு எழுதி வாங்கிக்கிட்டாங்க.
இதுக்கு என்ன வழிமா? நீங்க தாம்மா நல்ல வழியை காமிக்கணுமா. அப்படிதான் நடக்கும்.
அவன் வந்தாலும் அவனே தேடி வந்தா ஏத்துக்கோ.
சரிங்கம்மா.
குழந்தை பிறந்து அவன் வரலின்னா விட்டுரு.
சரிங்க.
ரெண்டே என்னுடைய முடிவு. உன் இடத்துல அவன் அம்மாவா இருந்து நான் பேசுறேன். குழந்தை பிறந்து தேடி வந்து இது என் பொண்ணு, இது என் பொண்டாட்டி, உனக்கு பிறக்கிறது பொட்டப்பல, இது என் பொண்ணு, இது என் பொட்டா என் பொண்டாட்டி, நான் பெத்த குழந்தை, நான் கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும், எனக்கு இதுல பங்கு இருக்குது, நான் ஏத்துக்கணும்னு சொல்லி கண்டிப்பா உன் மனசுல ஈரம் இருந்தா, நல்லவனா இருந்தா, ஒரு தாய்க்கு பிறந்தவனா இருந்தா கட்டாயம் உன்னை அந்த குழந்தை பிறந்தாலும் தேடி வருவான். இல்ல நீ வேண்டாம், எனக்கு நீ அனா அனாவசியம், நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னா குழந்தை பிறந்தா கூட உன்னை தேடி வரமாட்டான். அப்ப இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்தாண்ட ஒரு வருஷம் குழந்தைக்கு ஒரு வருஷம் ஆகும்போது உன் தலையெழுத்தையே நான் மாத்திப்பேன்.
சரிங்கம்மா.
சரிங்கம்மா.
அவனை வந்தா கூட விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
சரிங்க. சரிங்கம்மா.
ஒரு பெண்கள் கஷ்டப்படும் போது தான் ஒரு ஆணை தேடுவான். அந்த பொண்ணு கஷ்டத்தை முடிச்சு இப்ப பசிக்குது, எனக்கு இப்ப சோறு வேணும், இப்ப சோறு திங்காம எப்படி சோறு திங்கிறது?
பசி எடுக்கும்போது தான்மா சாப்பிடணும்.
எனக்கு இப்ப ஒரு பணம் பத்து லட்ச ரூபா தேவை, அந்த பத்து லட்ச ரூபா கடனை கட்டணுமா, இல்ல நான் கடன்லாம் கட்டினதுக்கு பத்து லட்சம் கொடுத்தா கட்டுவியா நீ?
கடன் கட்டாததுக்கு முன்னே அவங்க ஓடி வராங்க.
அப்ப எனக்கு தேவைப்பட்ட பணம் கொடுக்காத போது, இல்லாத போது அந்த பணம் வந்து அந்த பணத்தை நான் எப்படி ஏத்துக்க முடியும்?
ம், தேவையே இல்லை.
அது ஏத்துக்க முடியாதும்மா.
ஒரு நல்லதுக்கு கெட்டதுக்கு சந்தோஷத்துக்கு புருஷன் கூட இருந்து பாத்துக்காத புருஷன் நாளைக்கு கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு வேணான்னு விட்டுட்டு தொடாத இப்படி நீ பொம்மையாட்டம் நான் பொம்மையாட்டம் இருந்தா அந்த புருஷன் எதுக்குடி?
ஆ ஆ சுகம்
அது சொன்னா எங்கம்மா ஏத்துக்க மாட்டேங்குது.
சுகத்துக்கு முன்னே எல்லாத்துக்கும் போசம்.
எனக்கு என் பொ- பொண்ணுங்க வேணும், என் புருஷன் வேணும், என் பிள்ளைங்களுக்கு அப்பா வேணுங்குது.
ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ சந்தோஷமா இருந்தா வகுத்த கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் இப்படி தொட்டு பார்க்கல அந்த பிள்ளைய.
இல்லைம்மா, ரெண்டு மாசத்துல வந்துருச்சுமா, ரெண்டு மாசத்துலயே வந்துருச்சு.
ஒரு பேச்சுக்கு சொல்றேன்டி, ஆசைக்கு இப்படி தொட்டு பார்க்கல.
ஆ, ஆமாங்கம்மா.
எல்லா பொன் புருஷனும் எல்லா பொண்டாட்டியும் நினைக்கிறது தான். நம்ம புருஷன்கிட்ட கவலையை சொல்லணும், சந்தோஷமா பத்து நிமிஷம் உட்காந்து பேசணும், விளையாடணும், தலை மேலையாவது சாஞ்சி தூக்கணும், இல்லை அவங்க தலை நம்ம மடி மேல இருக்குதுன்னு எல்லா பெண்களும் நினைக்கிறதா.
ஆமாங்கம்மா.
இதுக்கு ஒத்து வராதவன் எதுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க?
அப்ப நல்லாதாங்கம்மா இருந்தாங்க, இப்ப எப்படி இப்படி மாறினான்னு தெரியலங்கம்மா.
குடி.
கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணான்.
அதே மாதிரி இந்த குழந்தை கருத்தரிச்ச நேரம் சனியோட பார்வை இருக்குது. ஐயா பார்க்கலாம், நல்ல முறையா பிறக்கட்டும். அதுக்கு மேல நான் என்ன சிக்கல் இல்லாம கொண்டு வந்து உங்க கைக்கு நான் சேர்த்து தரேன். கொஞ்சம் அமைதியா இருக்கும், அவசரம் வேண்டாம், அவசரம் வேணாம்.
சரிங்கம்மா. நீ சேர்த்து வைக்கணுமா? வந்து எது சொன்னாலும்.
குழந்தை பிறக்கிறதுக்கு எந்த நாயத்துக்கும் நீ போக வேண்டாம். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்குது உனக்கு.
சரி. சரிங்கம்மா.
நீயா ஏதாவது பண்ணிக்கலாம்னு கூட தோணுவ.
ஆ.
நாளைக்கு நல்ல முறையா குழந்தை வெளியே வரட்டும், அப்புறமேல எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
சரிங்கம்மா.
உனக்கு கடைசி வரைக்கும் உன் அம்மா கூட இருப்பான், கவலைப்படாத.